மத்திய அரசு பாரத narendra modi அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். அவர்கள் நேற்றைய தினம் வந்து பதினெட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த திட்டத்தை கொடுத்து விட்டு போய் நமது தென்காசி மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஐம்பத்தி நாலாயிரம் பேர் ஆண்டு ஒன்றிற்கு ஆறாயிரம் ரூபாய் வாங்குகிறார்கள். யாராலும் மறுக்க முடியுமா? இந்த தென்காசி மாவட்டத்தில் ஒன்றரை லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றரை லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்களுக்கு தென்காசி மாவட்டத்தில் மட்டும் ஆறரை கோடி ஆறரை கோடி ரூபாய்க்கு மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப். நீங்கள் எல்லாரும் நினைக்கலாம் எல்லாம் மாநில அரசு கொடுக்கிறது மாநில அரசு கொடுக்கிறதுன்னு சொல்லலாம். மத்திய அரசு கொடுக்கிறத மாநில அரசு வழியாக கொடுக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் எதை செய்தாலும் நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன். பள்ளிக்கூடத்தில் போனா இன்னைக்கு பிள்ளைகளுக்கு காலையில் உணவு திட்டம் நான் செய்கிறேன். யாரு கொடுக்கிறார்கள்? மத்திய அரசு கொடுக்கிறது. நீங்கள் எல்லாம் ரேஷன் கடையில் அரிசி வாங்குறீங்க, ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறீங்க, எல்லாமே மத்திய அரசு கொடுக்கிறது. இனாமாக ஃப்ரீயா கொடுக்கிறாங்க மாநில அரசு. இதுக்கு முன்னால பிரைம் மினிஸ்டர் மோடி வருவதற்கு முன்னால எல்லா மாநில அரசும் குறைந்தபட்ச ஒரு விலையை கொடுத்து விட்டு அதுக்கு பிறகுதான் வாங்கி நமது தமிழக மக்களுக்கு மாநில அரசு கொடுக்கும். ஆனால் இப்பொழுது எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்கிறது மத்திய அரசு. அவ்வளவு தூரம் இன்றைக்கு மத்திய அரசு எல்லாமே திட்டங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ரோடுகள் இந்த ரோடுகள் பார்த்தீங்கன்னா இப்பொழுது குற்றாலத்திலிருந்து நேரடியாக இன்னைக்கு நமது ராஜபாளையம், செங்கோட்டை, மதுரை வரைக்கும் போறதுக்கு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு சாலைகள் யாருடைய திட்டம் இது? எல்லாமே மத்திய அரசுடைய திட்டம், எல்லாமே பாரத பிரதமர் மோடியின் அவர்களுடைய திட்டம். இது மாநில அரசுக்கு சம்பந்தமே கிடையாது. ஒரு லட்சம் பேருக்கு இந்த மாவட்டத்தில் மட்டும் விவசாயம் செய்ய எல்லாருக்கும் நான் சொல்றேன், ஒரு லட்சம் பேருக்கு பயிர் பாதுகாப்பு இன்சூரன்ஸ் கொடுக்கிறது மத்திய அரசு அவர்கள் கொடுக்கிறார்கள். ஆனால் மாநில அரசு ஒரு பைசா கூட அதில் கொடுக்கவில்லை. அந்த அளவுக்கு இன்னைக்கு தூய்மை இந்தியா திட்டத்தின் மூலம் நம்முடைய பெண்கள் நிறைய பேர் அவங்களுடைய இயற்கை உபாதையை கழிக்க முடியாமல் இருப்பார்கள். இரவு நேரங்களில் தான் போக முடியும். ஆனால் நமது தென்காசி இந்த மாவட்டத்தில் மட்டும், பிரிக்கப்பட்ட இந்த மாவட்டத்தில் மட்டும் ஒன்றரை லட்சம் கழிப்பறைகள் கொடுக்கிறது நமது பாரத பிரதமர் narendra modi அவர்கள்.